கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி இரண்டாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். காலையிலே உமது கிருபையையும் இரவிலே உமது சத்தியத்தையும் அறிவிப்பது நலமாயிருக்கும். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, காலையிலே உமது கிருபையையும், அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம கர்த்தருடைய நாமத்தினாலே காலையில எந்திரிச்சு அவருடைய கிருபையை தியானிக்க வேண்டும். கிருபை என்றால் ஏராளமான வார்த்தைகள் இருக்கிறது. இரக்கம் இருக்கிறது, அன்பு இருக்கிறது, தயவு இருக்கிறது. தேவன் மனிதனுக்கு பாராட்டின, மனிதனிடத்திலே காட்டின அந்த அன்பை நாம் தியானிக்க வேண்டும். காலையில எழும்பி புலம்பக்கூடாது, காலையில எழும்பி முறுமுறுக்க கூடாது, காலையில எழும்பி நம்முடைய காரியங்களுக்காக நம்ம மனசை வேதனைப்படுத்தக்கூடாது. அவருடைய கிருபையை தியானிக்கணும். இரவிலே அவருடைய சத்தி சத்தியத்தையும் அறிவிப்பது நலமாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தியம் என்றால் உண்மை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை. தேவனுடைய பிள்ளைகளே, இது ஒரு ஓய்வு நாள் பாட்டு என்று எழுதியிருக்கிறார்கள். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம காலையிலே எழும்பி அவருடைய கிருபையை நம்ம பாடணும். அவர் கிருபையை நம்ம துதிக்கணும். தகுதி இல்லாதவனுக்கு கொடுக்கிற அந்த கிருபை, இயேசு கிறிஸ்துவே அந்த கிருபை, அவரை தியானிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி நாம் செய்யும் பொழுது ஆண்டவருக்கு உகந்த பலிகளை நாம் செலுத்துகிறோம். காலையில எழும்புனவொடனே ஜெபம் பண்றீங்களா? படுக்கையில எந்திரிச்சு உட்கார்ந்தவனே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் சொல்றீங்களா? ஏசப்பா அந்த நாளை காண கிருபை செய்தரே உமக்கு நன்றின்னு சொல்றீங்களா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை மகிமைப்படுத்துறீங்களா? அவருடைய கிருபை நினைச்சு ஸ்தோத்திரம் பண்றீங்களா? என்னை ஒரு நாள் கூட்டி கொடுத்துருக்கீங்களப்பா, அதற்காக உமக்கு நன்றி அப்பா, இந்த நாள் முழுவதும் என்னை நடத்த போறதுக்கு ஸ்தோத்திரப்பான்னு சொல்லி நன்றி செலுத்துகிறீங்களா? அப்படி செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இரவில அவருடைய சத்தியத்தை அறிவிக்கணும், அவருடைய உண்மையை அறிவிக்கணும். அவர் உண்மையுள்ள ஒரு தெய்வம், அவர் தேவ ராஜ்யத்துக்கு கொண்டு போகிறவர். பிரியமானவர்களே, இப்படி நாம் செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும், சமாதானமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். இயேசுவை தியானிக்க தியானிக்க, இயேசுவை துதிக்க துதிக்க நம்ம உள்ள மகிழ்ச்சி அடையும். பிரியமானவர்களே, கர்த்தர் நன்மையான காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வருகிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய சமாதான நதி எங்கள் வாழ்க்கையில ஓடட்டும். நீரே எங்க மத்தியில பிரசன்னராக இருந்து எங்களுக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தந்து வழி நடத்தும்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறோம். கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். கர்த்தராகிய இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.